அரண் இல்லங்கள் திருநங்கையருக்கு பாதுகாப்பான மற்றும் ஆதரவான வாழ்விடங்கள். இத்திட்டம் பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு தலைமைச் செயலகத்தில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களால் தொடங்கப்பட்டது. முதல் கட்டமாக சென்னையில் ஷெனாய் நகர்லையும் மதுரை அண்ணா நகர்லையும் இந்த இல்லங்கள் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. இது எதுக்காக அப்படின்னா, பாலின அடையாளம் காணும் பருவத்தில் பயம் மற்றும் மன அழுத்தத்தால் குடும்பம் மற்றும் கல்வியிலிருந்து விலகி ஆதரவற்று நகரங்களுக்கு வரக்கூடிய திருநங்கை, திருநம்பி இடைப்பாலினத்தைச் சேர்ந்த நபர்களை பாதுகாக்கவும் அவங்களுக்கு ஆலோசனை வழங்கவும் இந்த இல்லங்கள் தொடங்கப்பட்டிருக்கு. இதில் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட திருநம்பை திரு திருநங்கை, திருநம்பி இடைப்பாலினத்தைச் சேர்ந்த நபர்கள் ஒரு வாரத்திலிருந்து மூன்று ஆண்டுகள் வரைக்கும் தங்க அனுமதிக்கப்படுறாங்க. அதிகபட்சமாக ஒரு இல்லத்தில் இருபத்தி ஐந்து நபர்கள் தங்க அனுமதிக்கப்படுறாங்க. இதில் உணவு, உடை, இருப்பிடம் போன்ற அத்தியாவசிய தேவைகளும், அவங்க கல்வியில் பாதியிலே விட்டுட்டு வந்திருந்தா கல்வியை தொடரவும் வழிவகை பண்ணி கொடுக்குறாங்க. தொழில்முறை தொழில்முறை ஆலோசனைகள் பண்ணி கொடுக்குறாங்க. உளவியல் ரீதியான உதவிகள் பண்ணி கொடுக்குறாங்க. இலவச சட்ட உதவி பண்ணி கொடுக்குறாங்க. இது போக குடும்பத்தினரால் கைவிடப்பட்டிருப்பாங்கல்ல, அவங்கள குடும்பத்தினரோட மீண்டும் சேர்க்கிறதுக்கும் வழிவகை பண்ணுறாங்க. அந்த குடும்பத்தினருக்கும் விழிப்புணர்வும் ஏற்படுத்தி பண்ணி கொடுக்குறாங்க. நன்றி.